அப்படின்னா தேவஸ்ரீ எலக்ட்ரானிக்ஸ்ல இருந்து இந்த பிஏடி எனர்ஜி சேவர் இந்த இதை வந்து கொண்டுட்டு வந்து நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எனர்ஜி சேவர் மிஷினுங்க. இது வந்து த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் வந்து அவங்க வந்து காமனாக நம்ம போய் வாங்குறோம் அப்படின்னா வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த ஸ்டாலில் நம்ம வாங்கும்போது தௌசண்ட் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்து வெறும் டூ தௌசண்ட்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது மூலியமா பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து நம்மளால எலக்ட்ரிசிட்டி வந்து சேவ் பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு நார்மலாக கரண்ட் பில் ஒரு டூ தௌசண்ட்க்கு வருது அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேயே நமக்கு ஃபினிஷ் ஆகிடும். அந்த அளவுக்கு சூப்பராக சேவ் பண்ணி கொடுக்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு அடாப்டர் மாதிரி தான், ஒரு சார்ஜர் மாதிரி நம்ம வந்து ஃப்ளக்ல சொருகிட்டோம் அப்படின்னாலே போதுமானது. சூப்பராக நமக்கு கரண்ட் சேவ் பண்ணி கொடுத்துருங்க. இது வந்து ஸ்டாலில் நம்ம போய் பார்க்கும்போதே நமக்கு டெமோ பண்ணி காமிக்கிறாங்க. ஃப்ளக்ல சொருவி எவ்வளோ வந்து நமக்கு கரண்ட் வந்து கன்சம்ஷன் ஆகுது அப்படின்றத நமக்கு டெமோ மாசம் மாசம் நமக்கு கெட- நமக்கு வரக்கூடிய கரண்ட் பில்லை மிச்சம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான மிஷின்.
மாசம் காமிக்கிறாங்க.
இது வந்து ஒரு எக்கனாமிக்கல் சேவிங்ஸாக நம்ம கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டாலில் மட்டும் போய் வாங்கணும் அப்படின்னா மட்டும் தான் டூ தௌசண்ட் ருபீஸ். இதை நீங்கள் வெளியில வாங்கும்போது த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க காண்டாக்ட் நம்பர், டீடைல்ஸ், அட்ரஸ் எல்லாத்தையுமே இருக்குது, காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு